ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து பொங்கல் சிறுதானியத்தில் தான் செய்கிறேன். நிறைய வாட்டி வீடியோ போட்டிருக்கேன் நான். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்களேன். அப்புறம் நீங்கள் இந்த பச்சரிசியில் செய்யறதே விட்டுருவீங்க. இந்த சிறுதானியத்தில் தான் செய்வீங்க. அதனால் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நம்ம தாளிச்சிட்டு அதிலே அரிசி பருப்பெல்லாம் போட்டு நார்மலாக எப்படி பொங்கல் செய்வோமோ அதே தான் இறக்கிட்டு நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றி எடுத்துக்கலாம். பெருங்காயம் நிறைய நான் எனக்கு செலவாகுது. ஒரு டப்பா பெருங்காயம் ஒரு மாதத்துக்கே பற்ற மாட்டேங்குது, 2 டப்பா ஆகுது. என்ன சமையல் பண்ணாலும் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துறது. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயுமே நீங்கள் சேர்த்து பாருங்கள். பொங்கலில் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக போயிடுச்சு, ஆனாலும் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. முள்ளங்கி சாம்பார் வெயிலுக்கு அப்பப்போ ஒன்று ஒன்று சமைக்க முடியலங்க. காலையிலேயே சாம்பார் ஒரு குண்டா நிறைய கலக்கி வச்சுட்டா 3 வேளைக்குமே டிஃபனுக்கு சாதம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிடும்ல. அதனால் காலையிலே இன்றைக்கி ஃபுல்லாக சாம்பார் வச்சுட்டேன். கொஞ்சம் தேங்காய் சட்னி, சாம்பார், பொங்கல். சூடு ஆறினோடனே இறுகிடும். ஏன்னா என் பசங்க இப்போ தூங்குறாங்க. நான் செய்யும் போது 8 மணிக்கு செஞ்சேன், அவங்க 9 10 மணி ஆகும். அவங்க வந்து சாப்பிடும்போது அந்த பொங்கல் கரெக்டாகிடும். நைட்டு தயிர் ஊற்றி வச்சுருந்தேன், நல்லா கட்டியாக சூப்பராக தோஞ்சிச்சு பாருங்கள். காலையில் பொங்கல் சாப்பிட்டு கொஞ்சம் இடைப்பட்ட நேரத்தில் இந்த தயிர் கொஞ்சம் நைட்டு சாதம் இருந்து அதையும் போட்டு நல்லா கரைச்சி ஆளுக்கு ஒரு டம்ளர் குடித்தா நல்லா வெயில் குளு குளுன்னு இருக்கும். எறா வாங்கியிருந்தேன் இல்லையா, அது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வெளியே வச்சுருந்தேன். தோலெலாம் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மத்தியானம் சாம்பாருக்கு எறா தொக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி 2 வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது வதங்கிறதுக்குள்ளே 2 தக்காளி, இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றாம அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டோடு இந்த அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்து மஞ்சத்தூள், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள். நம்ம எல்லாமே குழம்பு மிளகாய்த்தூள், மிளகு, சீரகம், சோம்பு, துவரம் பருப்பெல்லாம் சேர்த்து அரைக்கிறதுனால இந்த மசாலாவே எல்லா சமையலுக்குமே நான் யூஸ் பண்ணுவேன். அது எறா குழம்புனா அந்த டேஸ்ட் வரும், மீன் குழம்புனா அந்த டேஸ்ட் வரும். ஒரே மசாலா இருந்தாவே போதுங்க. நிறைய மசாலாலாம் கடையில் வாங்க மாட்டேன். எறா சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் நான் எதுவுமே ஊற்றலை. இந்த தேங்காய் பால் தான் அந்த எறாலேயே நிறைய தண்ணி விட்டு வரும். நல்லா சிம்மில் வச்சுட்டா எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் சூப்பராக எறா தொக்கு ரெடி ஆகிடும் பாருங்கள். சிம்பிளாக இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கி சாம்பார் எறா தொக்கோட வச்சு சாப்பிட்டா நல்லா இருந்தது. அப்புறம் சாயந்தரமாக ஒரு பப்பாளி பழம் இருந்தது. அதில் எவ்வளோ விதை இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி நாட்டு பழம் கிடைக்கிறதே இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த நாட்டு விதையை எடுத்து நான் போட்டு இப்போ செடி வளர்ந்து அதில் நிறைய பப்பாளி வர ஆரம்பிச்சிருக்கு. அது வளர்ந்தோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வெல்லம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கலகலான்னு சொல்லுவோம் இல்லையா, மைதா பிஸ்கெட், அது மாதிரி தான் நான் கோதுமை மாவில் செய்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் கோதுமை மாவு, 1/4 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு, நெய், டால்டா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எள் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வெல்லம் கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அதை வடிகட்டி சூடு ஆற வச்சுட்டு இதில் ஊற்றி நல்லா டைட்டாக சப்பாத்தி மாவு அளவுக்கு அதை விட நல்லா டைட்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது எண்ணெய் இழுக்காமல் இருக்கும்.
தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றிடுங்க, காஞ்சி போகாமல் இருக்க. இப்போ இதை ரெண்டு உருண்டையாக பிரித்து ஒரு ஒரு சப்பாத்தி மாதிரி போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்க வேண்டியதுதாங்க. ரொம்பவே சிம்பிளான ஸ்நாக்ஸு, டக்குன்னு வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சு செய்கிறதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்க வீட்டில் இருக்கிறதுனால டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க இல்லையா, அதனால இந்த மாதிரி அப்பப்போ டெய்லி வேறு வேறு செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் சப்பாத்தியை விட கொஞ்சம் தடியாகவே தேய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த சைடெல்லாம் கட் பண்ணிவிட்டு திருப்பி வேறு உருண்டையாக தேய்ச்சிக்கலாம். அந்த பாக்ஸ் மாதிரி போட்டால் எல்லாமே ஓரளவுக்கு ஒரே ஷேப்பாக பாக்ஸ் ஷேப்பில் வரும். வேறு ஏதாவது டிசைன் வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இது செய்யும் போதே பசங்க டியூஷன்லேருந்து வந்துட்டாங்க, நானும் செய்கிறேன் அப்படின்னு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் என் பொண்ணு. சரி, நம்ம சமையல் பண்ணும்போது பசங்களை இப்படி பக்கத்தில் வச்சுட்டு சமைக்கும்போது அவங்களுக்கும் ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா, சமையலில் சமையல் கற்றுக்கிட்ட மாதிரி ஆகும். ஏன்னா படிக்கிறது மட்டும் பத்தாது, பசங்களுக்கு எல்லா வேலையும் சொல்லிக் கொடுக்கணும். வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு அப்புறம் சமையல் பண்ண தெரிலன்னா அது ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி ஆகிடும் இல்லையா. அதனால் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறதுங்க. முடிஞ்ச அளவுக்கு துணி துவைக்கிறதுலேருந்து பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்கிறதுன்னு எல்லா வேலையுமே பொம்பளை பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நான் இப்போத்துலேருந்தே எல்லாமே சொல்லி கொடுத்துன்னு தான் இருக்கிறேன். நீங்கள் எப்படி உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லா வேலையும் சொல்லிக் கொடுங்க. பொம்பளை பசங்க இல்லை ஆம்பளை பசங்களாம் கிடையாது, எல்லா பசங்களுமே வீட்டு வேலை செய்ய கற்றுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா நீங்களே சொல்லுங்கள். இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள். முதல்ல நான் ஒன்று கட் பண்ணி எடுத்தேன், அடுத்து என் பொண்ணு தான் கட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுத்தா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாள் என் பெரிய பொண்ணு. சின்னவ அதுக்கெல்லாம் பெருசாக வரமாட்டா, அவ இன்னும் குட்டி பாப்பாவாக இருக்கா இல்லையா, இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா அவளும் வர ஆரம்பிச்சிடுவா. எண்ணெயை காய வச்சு நல்லா சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி 2-3 வாட்டியாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கிறதுனால டக்குன்னு கலர் மாறிடும், உள்ளே வேகாது. அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்தால் ரெண்டு பக்கமும் சூப்பரான நமக்கு கோதுமை பிஸ்கெட்னு கூட சொல்லலாம், ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். சூடு ஆறினோடனே நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சா ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.